இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் ஏதோ ஒரு பொருள் வாங்க போயிட்டு எதை எதையோ வாங்கிட்டு வந்துட்டேன். இது பார்த்தீங்கன்னா சந்தன பேஸ்ட்டு. இது 60 ரூபா தான். சந்தனத்தை குழச்சி வைக்கிறத விட இப்படி பேஸ்ட்டாக வாங்கி வச்சா காலையில் வச்சா சாயந்தரம் வரைக்கும் அழியாமல் அப்படியே இருக்கும். ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸுக்கு ஸ்டோன் ஒட்டுறதுக்காக கம்மு வாங்கியிருந்தேன். இது 20 ருபீஸ் தான். இது வந்துட்டு பேண்ட்டுக்கெல்லாம் போடுறதுக்கு வாங்கியிருக்கிறேன். இது ஒன்று 1 ரூபா தான். இந்த கிளிப்பு 3 ஜோடி 3 ரூபா தான். அடுத்தது பார்த்திங்கன்னா தலைக்கு போடுற கிளிப்பு, ஹேர் கிளிப் வாங்கியிருந்தேன். இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. இது பார்த்திங்கன்னா 30 ருபீஸ் தான். காய் சுர வருது. நல்லாவே பிளேடு பதமாக இருந்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா இது சென்ட்டு பாட்டிலு. இந்த சென்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. நல்லா மணமாக இருந்தது. ரோஜா பாக்கு மணம் அடிச்சிட்டு நல்லா இருந்தது. அப்புறம் இது வந்து 35 ருபீஸ் தான். இது என்ன சென்ட்டுன்னு தெரியல, ஆனால் நல்லா இருந்தது. தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்துட்டு ஜவ்வாது பவுடர். இது 30 ருபீஸ் தான். நல்லா மணமாக இருக்கும். வெள்ளிக்கிழமனாலும் குளிச்சுட்டு இது எடுத்து அப்படியே லைட்டாக இதில் அப்படியே வந்து மரத்தூள் மாதிரி இருக்கும். நல்லா மணமாக இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தான் இருக்குது, பொடி மாதிரி இருக்குது. லைட்டாக கையில் தேய்ச்சி அப்படியே நம்ம ஷர்ட் மேலே தேய்ச்சிக்கலாம். இது பைப்புக்கு வாட்டர். இது வந்துட்டு டம்ளர் கப்பு. அப்புறம் 3 டம்ளர் வாங்கியிருந்தேன். 20 ருபீஸ் ஒன்று வந்துட்டு 3 அண்ணா 60 ரூபாய்க்கு 3 அண்ணா. நல்லா கெட்டியாக இருந்தது, சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் இந்த டப்பா வந்துட்டு 70 ரூபா தான். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏதாச்சும் இந்த பின்னு, ஹேர் கிளிப்பு இதெல்லாம் போட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த சந்தன பேஸ்ட்டு தாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.